ஆனால் அது மத்தியமம் என்றெல்லாம் சொல்லுவாங்கல்ல, உத்தமம் மத்தியமம் அப்படி எல்லாம் இருக்குல்ல ஐயா. இப்போ மத்தியமம் என்று இருந்தால்
மத்தியமமா மத்தியமமா இருந்தாலும் தாராபலன் இருந்தால் அது சரியா போய் ஈக்குவல் ஆயிடும்.
தாராபலன்.
தெரியுதா?
ஆ
கெரண்டின்னு ஒன்றுக்கு தானே. சில சிலதுக்கு கெரண்டி கொடுக்குறேன். இப்ப நான் டிவி வாங்கினா கெரண்டி கேட்கணும் தாரான். சில பேருக்கு அவன் சொல்லுவான், நான் ஒரு மூணு மாசம் கழிச்சு சொல்லு, நல்லா ஓடாடி நான் உனக்கு மாற்றி தாரேன்னு சொல்றான் இல்லையா? அது போல கேரண்டி இருக்கு எல்லாருக்கும். அதாவது மத்தியமம் சொல்வது என்ன, பிப்டி பர்சன்ட் ராசி பொருத்தம். எல்லாருக்குமே எல்லாமே பொருந்தி வாருது இல்லையம்மா, எல்லாமே பொருந்தி வாருது இல்லை. அப்ப நாங்கள் எப்படி பொருந்தி கொள்வது? தாலி இருக்கான் ரஜ்ஜு பொருத்தம் உத்தமம்.
மூன்று முக்கியமானது வேணுமே ஐயா.
அது ரஜ்ஜு பொருத்தம் தான் முக்கியம். ரஜ்ஜு பொருத்தம் சேர்ந்தாச்சானா அங்கிட்டு எல்லாமே செட் ஆகி, அதுக்கு பிறகு இந்த பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்க்கணும்.
ஆ.
சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் ரெண்டு பேரும் நெருப்பா இருப்பாங்க, குடும்பத்திலே நிம்மதியை கொடுக்க மாட்டாங்க. பெண்ணுடைய ஜாதகமானாலும் ஆணுடைய ஜாதகமானாலும் சனியும் செவ்வாயும் இருந்தால் இந்த எந்த நேரமும் போட்டியும் பொறாமையும் சொல்வது கே கேட்காம இருப்பதும், அதுவும் இந்த சுக்கிரன் நீசமாக இருந்தால் பெண்டாட்டி இருக்கும்போதே பிரமனை போறவன், இப்படியெல்லாம் பார்த்துதான் இந்த பொருத்தம் பார்க்க வேணும் என்பது விதி.
ஆனால் செவ்வாயிலும் பலது இருக்காமையா, எட்டுல செவ்வாய் ஏழுல செவ்வாய் என்ன ஒரு செவ்வாய்ன்றெல்லாம் உண்மையில தெரியாது, ஒவ்வொருத்தரும் சொல்லக்கலாம் விளங்குது.
ரொம்ப சந்தோஷம். நீங்க இந்த கேள்வி கேட்கும்போது ரொம்ப எட்டுல இருக்கலாம், ஏழுல இருக்கலாம்.
ஆ
எல்லா ஏழுல எட்டுல செவ்வாய்களுக்கு தோஷம் சில நட்சத்திரங்களுக்கு சில லக்னங்களுக்கு வாருவதில்லை. காரணம், மேஷத்திலே இருக்கிற செவ்வாய்க்கும் கடகத்தில இருக்கிற செவ்வாய்க்கும் விருச்சிகத்தில இருக்கிற செவ்வாய்க்கும் மகரத்தில் இருக்கிற செவ்வாய்க்கும் எப்படி இருந்தாலும் ஏழு எட்டு ரெண்டு இருந்தாலும் அதுகள் தோஷம் செய்யாது என்பது விதி.
ஆ ஆ பிரச்சனை இல்லை.
இல்லை.
ஓ இப்போ ஏழில் செவ்வாயண்டா என்ன, எட்டில் செவ்வாயண்டா என்ன, எது பாதிப்பை கூட கொடுக்கும்?
ஏழுல வந்து அகோரமா கோபிக்கக்கூடியவளா இருப்பார்.
ஓ
எட்டு வந்து குடும்பத்தோட ஒத்து போற மாட்டார். அதுக்கு பார்க்கணும், அந்த இவனுடைய ஜாதகத்தில ஏழாம் இடத்துல இருக்கா எட்டாம் இடத்துல இருக்கா என்பதை நாம் பார்த்துத்தான் அது செட் ஆகுமான்னு பார்க்கணும். அல்லாட்டி அந்த செவ்வாய்க்காக விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமை போயிட்டு செவ்வாய் பகவானுக்கு துவரம் பருப்பு, சிவப்பு வஸ்திரம், முத்து இதுகளெல்லாம் அந்த பூஜித்து இவன் முத்து அந்த பவளத்தை வேணா இவன் அணிஞ்சு கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி அதை பிராமணருக்கு தானமாக கொடுத்து அந்த செவ்வாய் தோஷ பரிகாரத்தை கழிச்சு விட்டால் குழந்தை செல்வம் நிறைய பெருகும்.
அப்போ செவ்வாய்க்கு கிரகங்களுக்கு போய் அர்ச்சனை செய்தால் சரியா ஐயா?
ஓம் அம்மா, முதல் அம்மா நாங்கள் வியாதி அம்மா மருந்து கடையில் ஆயிரம் மருந்து இருக்கு.
ஓ
நமக்கு என்ன மருந்து வேணும் என்பதுதான் கேள்வி.
அதுபோல செவ்வாயில எத்தனையோ விதமான செவ்வாய் இருக்கு. தார தோஷ, மங்கள தோஷ, நமக்கு என்ன வேணுமோ அதை நாம் பெற்றுக்கொண்டால் நன்மை பெறலாம். எது உண்டானாலும் நம்முடைய தொடர்பு கொள்ள சொல்லுங்க. நம்ம நம்ம உங்களுக்கு வேண்டியப்பட்டவரான என்னுடைய நம்பரை கொடுங்கோ.
கொடுக்குறேன். ஆனால் கிரக நிலை என்ன இருக்குது இதில்? இதை லக்கினம் மட்டும் காண இல்லையே ஐயா. அந்த
கிரகநிலை என்பது அம்மா பன்னெண்டு கட்டத்திலே இருப்பதுதான் கிரகநிலை.
கிரக நிலை லக்கினத்தை காணும்.
அதுல லானான்னு போட்டிருக்கானா பாருங்க, லானான்னு ஒரு லெட்டர் போட்டிருப்பான் ஒன்பது கிரகத்தை விட. லானா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பன்னெண்டுக்குள்ள வருது. லானாவில இருந்தா ஒன்னு ரெண்டு வரும்.
ஆ
நீங்க தயவு செய்து நான் தொடர்பு சொல்லுங்க, என்னால் முடிஞ்ச உதவி செய்ய.
ஆ நானே தான்டா சொல்கிறேன். ஏனண்டா இதில் கிளியர் இல்லாமல் கிடக்கு வர்றேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது லண்டன் தமிழ் வானொலி. இன்னொரு நாலு நிமிஷங்கள் தான் இருக்கிறது. வாங்கோ பேசுவோம். டைமுக்கு டைம் நாங்கள் அடுத்தவங்களுக்கும் இடம் கொடுக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள்
வணக்கம் ஐயா. வணக்கம் பாணி.
கம்பாங்கோ.
வாங்கோ வாங்கோ வாங்க
ம்.
வாங்கோ.
நேற்றைய தினம் முருகன் கோயில் தேர் நடந்தது ஐயா.
சரி, தரிசனம் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம்,
சரி, அவருக்கு ஹை ஃபீவர் ஐயா, போயிருக்க மாட்டார் அன்றைக்கு.
இல்ல, நான் போனேன்.
ஆ பொன்மாலை பொழுது வர இல்லை, இப்போ ஹை ஃபீவர் அன்றைக்கி அதை தான் ஜோதிச்சேன். ஆ
ரொம்ப சந்தோஷம்.
என்ன ஒரு ஒ- ஒ- ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியா இருக்கு.
இல்லை இல்லை, அது எங்களுக்கு தெரியாதானே. நீங்கள் சொன்னீங்க ஹை ஃபீவர் வழியில் போகக்கூடாதுன்னு சொன்னீங்க. அப்போ போயிருக்க மாட்டீங்கன்னு நினச்சேன்.
ஓ,
ஓகே, எனிவே தொடருங்க.
தகவலுக்கு நன்றி. சொல்லுங்க.
நிறைந்த மக்கள் வந்தார்கள். நீங்க சொன்ன மாதிரி அங்க பிரஸ்தனம் செய்தார்கள் ஐயா. இந்த வெயிலே பெண்களும் ஓ- ஓரிருவர் அஹ், ஆண்களும் செய்தார்கள்.
ஆ ச-
மற்றது அதோட கற்பூர சட்டியும் எடுத்தார்கள். நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு தரம் அவரவர் நேர்த்தி கடன்களுக்கு அஹ், காக அவற்றை எவ்வளவு கஷ்டப்பட்டு செய்திருப்பார்கள் ஐயா. என்ன ச- சுவாமி சுத்தி வரவே தேர் அஹ், சரியான வெயிலா இருந்தது. நான் வந்து விட்டேன். ஆனால் அப்போது நினைத்து பார்த்தேன், ஒவ்வொருவரும் அவரவர் நேர்த்தி கடனுக்கு ஏற்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு கடவுளை வேண்டுகிறார்கள் என்று. நிறைந்த மக்கள் அழகாக நடந்து முடிந்தது.
அழகாக இருக்கிறது பார்க்க.
இது சப்பரத்தில் அன்று இந்த ச- முருகன் அலங்கார அலங்கரிப்பு.
ம். நாளை சைவ மண்டை சங்கம் சிவன் ஆலயத்தினுடைய தேர் திருவிழா.
ஆ நாளைக்கு.
ம்.
ஆனி உத்திரம்
ஆ அங்கே வீக் டேஸில் செய்வார்கள் என்ன? மற்ற கோயிலெல்லாம்
அது
அவங்க
சனி ஞாயிறு தானே.
புதன்கிழமை இல்ல, ஆணி உத்திரம் ஐயா.
அம்மா அவங்க வந்து இந்த சனி ஞாயிறு ஒன்றும் பார்க்கறதில்ல.
பார்க்கறது இல்ல.
அவங்க வந்து நட்சத்திரம்
ஆ. ஆ, அது சரியா இருக்குமோ?
ஆனி உத்திரம்.
ம்.
நான் போய் பார்த்து
ஆனி உத்திரம் எப்ப ஐயா?
அந்த போட்டிருக்காங்க தானே உத்திரம். இன்னைக்கு பூரம் முடிஞ்சு நாளை உத்திரம்.
நாளைக்கு நாளைக்கு
புதன்கிழமை என்று சொல்லி இங்க போட்டிருக்கு, நம்ம தான் கேட்கிறேன்.
நாங்க ஒன்றும் பேசுறதுக்குள்ள ரெண்டு பஞ்சாங்கம் இருக்கு. அப்ப உத்திர நட்சத்திரம் என்று இருக்கோ அன்றுதான் செய்ய வேணும். அப்போ அவங்கள் வந்து நான் போய் பார்த்தேன்னா சிவகாமி அம்பாள் சமேத சொர்ண சபேஸ்வரர் எப்படி இருக்கிறாரோ அதே போல் நடராஜ பெருமானும் சிவகாமி அம்பாளும், இந்த பக்கம் சிவன் பார்வதியும், நடுவுல ரெண்டு பேருக்கும் இடையில குடிஸ்தம்பம், அதாவது மூலமூர்த்தியும் பார்த்து கொண்டிருக்கு, நடேஸ்வரம் பார்த்து கொண்டிருக்கு. நல்ல சிறப்பான ஒரு ஆலயமாக இந்த சைவ முன்னேற்ற கழகமா என்ன சொன்னீங்க ஐயா?
சைவ முன்னேற்ற சங்கம்
ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கு. அதுல அவன் தலைவர் வந்து ராமநாதன் தான் போல இருக்கு.
இல்ல, அது தலைவர் மாறிக்கொண்டிருப்பார்கள். ராமநாதன் எல்லாம் ஆரம்ப காலங்களில் இருந்தவர்கள், இப்பொழுது இருக்கிறார் தலைவராக. இப்பொழுது இருப்பவர் வந்து வேறு ஒருவர்.
சிறப்பான இது பூசை முறைகள் எல்லாம் வடிவாக அமைத்திருக்கிறார்கள். சிதம்பரத்துக்கு போக முடியாதவர் இங்கே போய் தரிசிக்கலாம் என்று சொல்கிறேன்.
அந்த ஆலயத்தில் எல்லாமே சிதம்பரத்தில் என்ன நடக்குதோ அதைத்தான் பின்பற்றுகிறார்கள் முழுவதுமாக.
மாலறியா நான் முகனும் காணா மருங்கிலாம்.
காணாத
அதாவது சிவகாமி அம்பாள் சமேத சொர்ண சபேஸ்வரர், சொர்ணம் தங்கம், அப்படி சொர்ண சிவகாமி அம்பாள் சமேத சொர்ண சபேஸ்வரர். அப்புறம் ஸ்ரீ ரங்கநாதன். இந்த கோவில் சொல்வது ரெண்டு இடம்தான், ஒண்ணு சயனம், ஒண்ணு வந்து நடனம்.
நடனம். ம்.
ரெண்டும் சிரம் இந்தியாவிலே சிறப்பான அம்சமான பொருள்கள். சிவகாமி அம்பாள் சமேத சொர்ண சபேஸ்வரர். வாங்கோ பேசுவோம். இன்னும் நாலு நிமிஷம் என்னதான் இருக்கிறது.
ஆ. ஏசன் அண்ணா வாங்கோ. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாணியக்கா, சர்மா, நேயர்கள், அன்பு நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் எனக்கு நான் கூறுவதற்கு நேரம் காணாது. எனவே எல்லோருக்கும் வாழ்த்துக்களும் எல்லோருக்கும் வணக்கம் கூறி போவோம் என்றுதான் இங்கே பொருத்தமானதாக இருக்கின்றது. பற்றி டைமுக்கு எவரவர் நம்பிக்கையோ அந்த நம்பிக்கையின்படி அவர்கள் வாழ்ந்து கொண்டு போனால் அவர்களுக்கு ஓரளவு அருள் கிடைக்குதோ கிடைக்கலையோ மன திருப்தி கிடைக்கும். எனவே நான் கொலையை செய்து போட்டு தேரோட்டத்துக்கு போய் வணங்கி செய்கிறதோ, நான் கொள்ளையடித்து போட்டு காவடி எடுத்துட்டு போறதிலேயோ அர்த்தம் இல்லை. நான் நானாக இருந்து நானாக வணங்கினால் நிச்சயமாக அந்த நடுநிலையான நீதியான ஒரு தெய்வம் எங்களுக்கு அருள் புரியும். ஆண்டவனை நாங்கள் பந்தம் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவனுக்கு நாங்கள் திருவிழா நடத்த வேண்டும் என்று அடிப்படையில் ஒரு கட்டாய இதுவும் இல்லை. இந்த நாட்டில், இந்த ஐரோப்பா நாட்டில், இந்த இங்கிலாந்தில் கல்வி அமைச்சர்ல தான் இருக்குது இந்த திருவிழாக்கள் எல்லாம்.
ம்.
திருவிழாக்களோ என்ன கோயில் சிறப்புகளோ கல்வி அமைச்சில தான் இருக்குது. அந்த கல்வி அமைச்சர் எந்தெந்த நாள் லீவு நாள் என்று பிரகடனப்படுத்தினால் அந்த லீவு நாளைக்குள் எல்லா நல்ல நாட்களும் அமையும்.
கல்யாணத்தை செய்துட்டாரு.
சனி ஞாயிறும் அமையும். இந்த ஹாலிடே, இந்த சம்மர் ஹாலிடேக்குள்ள எப்படியோ நல்ல நாட்கள் வருகிறது இந்த கோயில் எல்லாத்துக்கும். மற்ற நாட்களில் இந்த தைப்பூசமோ இந்த தை மாதங்கள்லையோ தேர் இழுத்ததாக நான் காணவில்லை, நான் கேள்விப்பட இல்லை. பிரசித்தி பெற்ற தேரோட்டங்கள் நடக்கிற மாதங்கள்ல தேரோட்டம் இங்க நடக்க இல்லை. ஏதோ பள்ளிக்கூட லீவு நாளையில தேரோட்டம் நடக்குது. ஏதோ அவர்களின் வருமானமும் பணத்தை வைத்து கொண்டு ஆடும் ஒரு ஆட்டமாகத்தான் இந்த நாட்டில் நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்குது. இந்த பூசாரிமாரும் கோயிலாக்களுக்கும் உரிய வருமானம் தான் அதுல பிரதானமான அம்சமாக அமைவதாக இருக்கின்றது. எனக்கு ஒரு கேள்வி, நான் முதலும் ஒரு தரம் குறிப்பிட்டிருக்கிறேன். கோயிலில் இருக்கும் அந்த தெய்வ உருவத்தை ஒரு தேரிலோ ரதத்திலோ ஏதோ ஒன்றில வைத்து இழுத்து ஊர்வலமாக வருகின்றோம். அதாவது அந்த அந்த மக்கள் ஏன் பக்கத்தில் இருக்கும் கோயில் அந்த ஒரிஜினல் கோயிலுக்கு வந்து வணங்க முடியாது? தோரில் தேரில் வச்சு இழுத்து போய்த்தான் அவங்க பார்க்க வேண்டுமா? அதுல என்ன விளக்கம்? ஆகம சைவாகம, குறிப்பாக சைவர்களின் விளக்கம் அந்த தேரோட்டத்தில் என்ன என்பதை நான் இரு ஐயாமார்ட்டையும் கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
காலை வணக்கம் திரு ராமநாதன் குருக்கள் ஐயா அவர்களுக்கும் திரு சர்மா ஐயா அவர்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சகோதரன் ஈஸ்வரனுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். தொடர்ச்சியாக இந்த கேள்வியை கேட்டிருக்கின்றார், இதற்கு பதிலை கூறுங்கள் ஐயா.
நன்றி நன்றி நன்றி. அதாவது இறைவனை தேரிலே வைத்து வழிபாடு செய்யும் போது சிருஷ்டி திதி சம்ஹார திரோதோகானஸ்ய முடியாதவர்கள் தீட்டுடன் எத்தனையோ பேர் கோயிலுக்கு வர முடியாதவர், சண்டாளர்களாக வர முடியாதவர்களாக வீட்டில் இருப்பார்கள், கர்ப்பஸ்திரியா இருப்பார்கள். இப்படியா உள்ளவங்களுக்கு அருள் செய்ய வேண்டி இறைவன் அங்கே இருந்து அருள் பாலிக்கும் முகமாக வந்து கொண்டிருக்கும் போது வா வாசலிலே நின்று அவர்கள் அத்தனை பேரும் தொழுகிறார்கள். அவர்களுக்கு இறைவன் அருள்பாலிக்கிறான். அதாவது ஆலயத்துக்கு வர முடியாதவர்களுக்கும் அருள் செய்பவன் தான் இறைவன். அதான் இறைவனிடத்துல அவன் பணக்காரன், ஏழை, அவன் பிச்சைக்காரன் கிடையாது. எல்லாம் ஒரே பார்வைதான் இறைவன். ஆகவே இதை தொடர்ந்து நாங்கள் அடுத்த வாரத்தில் இதே திருவிழாக்களை பற்றி பேசுவோம் என்று சொல்லிக்கொண்டு இப்ப நேரம் ஒன்பது மணி ஆகிறது என்பதையும் நினைவூட்டிக் கொள்வோம்.
சரியா, வாராளம் தொடர்வோம். நன்றி, மிக்க நன்றி அண்ணா. நன்றி எல்லோருக்குமே நன்றி.
மிக்க நன்றி.
தேரோட்டம் அடுத்த கிழமையும் தொடங்க வேண்டும், மறக்காமல்.
இதே கேள்வியா இதே கேள்விக்கு விளக்கத்தை ஐயா அடுத்த வாரம் சொல்லுவார்.
ஆமாம், விளக்கத்தோடு தொடர்ந்து.
அடுத்த அடுத்த வாரம் இதை பத்தி விரிவுரை பண்ணுவோம்.
சரி.
சரியா.
அடுத்த வாரம் அடுத்த வாரம் என்று கணக்கு கடக்குது, ஆனால் கரை சேர்ந்ததாக இல்லை.
நீங்க கடைசி நேரம் தானே நீங்க வாரீங்க. ஒரு நாளா நேரத்துக்கு வந்து
இல்ல இல்ல இல்ல, அதைத்தான்
ஆ சரி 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 சரி, நான் வார கிழமையே
உட்கார்ந்து ஐயா சொல்லலாம்
ஐயா, நான்
இதோட நான் ஞாபகப்படுத்துகிறேன் ஞாபகப்படுத்துகிறேன் நான்.
சொல்லாதீங்க.
அதைத்தான் அதைத்தான் நான் தமிழ்ல சொன்ன ஐயா, நேரம் இல்லை, நேரத்துக்கு குறைவாக இருக்கு.
நீங்க முடியற நேரம் ஒரு நிமிஷம் இருக்கு வருவீங்க, வந்து போட்டு குழப்பி அடிச்சோன்னு போக பாக்குறீங்க. ஓம் சாய்ராம்.
சரி, இன்னும் சாயிராமண்டத்தையும் அடுத்த வாரம் கதைப்போம்.
ஓ பேசுவோம் பேசுவோம்.
ஒரு சைவ குருக்கள் சாயிரா சாயிராம் என்று சொல்றதையும் நான் எதிர்க்கிறேன், அதையும் கதைப்போம். ஓம் நம சிவாய என்று சொல்லி பரவாயில்லை.
ஆறுது கரந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூர் செய்தனியேல் வாழ்க, குக்குளம் வாழ்க, செவ்வேளேறி மங்கை வாழ்க, ஆனைதன் அடக்கம் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம் சொல்லி அன்புடன் கலந்து கொண்ட அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து nadamohan வாணிக்கும் நம்முடைய டேவிட் ஐயா வந்து விஷயத்தை ஆரம்பித்து வச்சவருக்கு அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி. மாறிலா வழிபாடு வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.
மிக்க மிக்க நன்றி ஐயா. தொடர்ந்து வாழ்வோம். வாரம் அஞ்சூற்றி எண்பத்தாறு
எல்லோருக்கும்
அனைவருக்கும் அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
உங்களுக்கும் வணக்கமும்
எல்லோருக்கும்.
நன்றி.
வாழ்த்துக்களும் ஐயா.
வாணிமோகன் அவர்கள் வாணிமோகன் அவர்களிடம் கேள்வி இன்று என்ன பறவை செய்கிறீர்களா, அடுத்த வாரம் செய்கிறீர்களா?
உங்களை இருந்து கேட்டுக்கொண்டே இருந்தோம் ஐயா, நன்றி.
ஆமா ஐயா.
என்ன பறவை நீங்கள் பாட்டு ரெடி என்றால் செய்யலாம் இன்றைக்கு
சரி, அப்புறம் எத்தனை மணிக்கு சொல்லுங்க, இணைந்து கொள்கிறேன்.
பாட்டு. போகிறோங்க ஒன்பது ஒன்பதரை பத்து
சரி, பத்து மணிக்கு இணைந்து கொள்கிறேன்.
அது முடிய ஜெயநாடு சிலர் பரவாயில்ல தானே உங்களோட நிகழ்ச்சி?
இல்லை ஜியானந்திரன் முடிஞ்ச அப்புறம் தொடர்ந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, அதுக்கு பிறகு செய்தாலும் எனக்கு ஓகே தான். நீங்கள் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க.
எப்படி
நீங்கள்
இல்லை ஜெயநாடு சிலர் சொன்னீங்கன்னா இப்போ இது இதாண்டு கொள்ளலாம். பத்து மணிக்கு என்ன பரவாயில்ல, அது முடிய ஜெயநாடு சிலர்களுக்கு தரேன். பரவாயில்லையா? நீங்கள் அவசரமா?
இல்லை, பதினொன்றுக்கு தந்தீங்களன்னா சரிங்களா? நீங்கள் பதினொன்றுக்கு தருவீங்களா?
எங்கட நேரமா?
ம்.
எங்கள் நேரமா? ப எங்கட நேரம் பத்தரைக்கு முடிஞ்சிடும். என்ன பரவாயில்ல, பத்தரைக்கு முடிஞ்சிடும். வேற என்ன?
ஆ, அப்போ சரி. ஓ அப்ப நான் அது
பா பாட்டும் இது தானே. பத்தரைக்கெல்லாம் நீங்கள் ரெடி ஆகுங்க நேரம். ஓகே, நன்றி நன்றி.
அப்ப பத்து மணிக்கு சந்திப்போம். மிக்க நன்றி.
ஓ நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது ஆன்மீக பாலம் தொகுப்போடு மதிப்புக்குரிய குருக்கள் ஐயா அவர்கள். நன்றி ஈஸ்வரன். நன்றி, வணக்கம். சரி, அடுத்த கிழமை நீங்களை ஞாபகப்படுத்துங்க தேர் திருவிழா பற்றி, சரியா?
அடுத்த கிழமை முதலாவது நிமிஷத்துல வருவேன்.
இல்லை இல்லை, முதலாவது இல்லை, நீங்கள் ஆரம்பத்திலேயே வாங்கோ, வந்துட்டு கேளுங்க, சரியா?
அதான் சொல்றேன், இந்த நிகழ்ச்சியில ஆன்மீக என்னும் நிகழ்ச்சியில முதலாவது நிமிடத்துல வாரன், பின்னர் கதை கட்டுக்கும்.
சரி, நன்றி, வணக்கம்.
இல்லை, என்னென்றால் அதாவது விவாதத்தில் இருந்துதான் நியாயமும் பிறக்கும்.
ஆ.